இந்த ரோட்டரினாலே எனக்கு தான் தலைவலி.
ஹலோ மகளே, இன்னைக்கு நம்ம கழனியில் ரெண்டாவது சால் ஓட்டுறோம். ரெண்டாவது சாலும் ரொட்டவேட்டர் வச்சு தான் ஓட்டுறோம். ஸோ சேறு ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துலலாம் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து நான் வேஸ்ட் டிகம்போசர் கொடுத்ததுனால மேலே அந்த அழுகுறதெல்லாம் மேலே வந்து மிதக்கிருக்கு. யூஸ்வலாக வந்து உழவு ஓட்டும் போது குறுக்கு சாலு நடுக்கு சாலுன்னு சொல்லுவோம். ரெண்டு சால் ஓட்டினா ஒரு மடி. ரெண்டு சாலுன்றது இப்படி ஒரு வரார்ல, இங்கேருந்து இப்படி வந்து யூட்டன் போட்டு மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக இந்த மோஷனில் போயிட்டு முடிக்கிறது குறுக்கு சாலு. நெடுக்கு சாலுன்றது இந்த பக்கம் இப்படியே ஓட்டிட்டு போகணும். இப்படியே ஓட்டி போயிட்டு ஃபுல்லாக முடிக்கணும். அது நெடுக்கு சாலு. ஃபர்ஸ்ட்டு உழவு ஓட்டும் போது ஃபர்ஸ்ட் நான் ஓட்டினது அந்த நெடுக்கு சாலு தான் ஓட்டினேன். இந்த நீட்டுக்கு ஓட்டி ஓட்டி முடித்தோம். இப்போ வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு குறுக்கு சால், இந்த சைடு ஜிக்ஸாகாக ஓட்டும் பொழுது மண் நல்லா கிளறி விடும், நல்லா பரட்டி விடும். அதே மாதிரி தண்ணி எப்பவுமே தண்ணி எடுத்துட்டு நல்லா தண்ணியில மக்க விடணும். சேரை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா தண்ணியில மக்க விடணும். இப்போ அப்படியே உங்களுக்கு இந்த பக்கம் கழனி காமிச்சுன்னா தெரியும். இந்த கழனி பாருங்க, தண்ணி இல்லாம தான் இப்போ ஓட்டினது. இந்த மாதிரி இந்த கழனி தான் தண்ணி இல்லாம ஓட்டிட்டு இப்போ தண்ணி வைக்கிறோம். இது வந்து சேறு நல்லா சூப்பரா பூ பூவா வந்திருக்கு. அதே மாதிரி இதுவும் ஆகணும்னா தண்ணி எடுத்துடணும். தண்ணி லைட்டா வச்சுட்டு தான் ஓட்டணும். தண்ணி லைட்டா வச்சுட்டு ஓட்டும் போது சேறு நல்லா அரைஞ்சு சூப்பரா பூ பூவா வந்து நல்லா மக்கும். ஒரு மாதிரி பழுத்த வாசனை வரும். பழம் எல்லாம் அழுவுன ஒரு வாசனை வரும்ல, அந்த வாசனை வரும்.